மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
ஒரு நிமிஷம். கலெக்டர் இந்த பக்கம் இருக்காரா அந்த பக்கம் இருக்காராப்பா? இந்த பக்கம் இருக்காரா? வாங்க. ஒரு நிமிஷம் கலெக்டரை பார்க்கணும். வழி விட்டுங்கப்பா. கேமரா கேமரா என் கண்ணுல லைட் அடிச்சீங்கன்னா நான் உங்க மேல வழி தெரியாதுன்னா வழி தெரியாது. என் முன்னாடி என் கண்ணுலயே
லைட் வந்து
If it's this side, I'll go that side. Or else I'll go behind. Where is he? Huh?
மைக்கை வச்சிருங்க, மைக் என்கிட்ட கொடுங்க, அவங்க பேசும்போது கலெக்டர் இல்லைங்க.
இல்லை மேடம், ஃபுல்லாக உயரத்தில் கட்டியாச்சு மேடம்.
இல்லையா?
அன்றைக்கி நம்ம அப்புறம் தண்ணி குறைஞ்சுன்னு திரும்பி எடுத்து அதே இடத்துல லொக்கேஷனில் கட்டியாச்சு மேடம்.
மேடம் மேடம் ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட். இந்த பெருமாள் கோயில் பின்னால் இருக்குல்ல மேடம், அதெல்லாம் பாத்ரூம் இந்த
காதுல உழல, எல்லாருக்கும் உழற மாதிரி சொல்லணும்.
மேடம், இந்த பெருமாள் கோயில் பின்னால் இருக்குல்ல மேடம், அதெல்லாம் கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணி அந்த பக்கத்தில் அந்த சுவர் பக்கத்தில் வந்து யாருமே வந்து கழிப்பறை யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணணும் மேடம். பெருமாள் கும்பிடும்போது ரொம்ப அது மட்டும் தான் நான் சொல்லணும்னு இருந்தேன், அது சொல்கிறேன் மேடம்.
ரொம்ப சந்தோஷம் சொன்னீங்க. அவரும் காதுல வாங்கிட்டு இருக்காரு.
நான் வேலி போட்டேன்,
ரொம்ப கஷ்டமாக இருக்குது மேடம் அது மட்டும்.
அவ பண்றாரோ இல்லையோ,
நான் வேலி போட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு.
அவர் பண்றாரோ இல்லையோ, முதல்ல ஒரு தடவை எங்க ஃப்ளோ லீடர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்ப்பார். ஒரு 15-20 நாள், ஒரு மாசம் கழிச்சு. ஒருவேளை அவரும் வந்து பார்த்தோம் முடியல, நான் வந்துடுறேன்.
நான் வந்தா மாத்திரம் நடக்குமா? நிப்பேன் அங்கேயே, கட்டுற வரைக்கும் போக மாட்டேன், என்ன வேலையா இருந்தாலும். சரியா?
நான் பண்ணி கொடுத்துறேன் மேடம்.
ஆ?
பண்ணி கொடுத்துறேன்.
கரெக்டாக
பேக் சைடு.
நீங்க நீங்க என்ன பக்த ஜனத்துல ஒருத்தரா இல்ல அந்த கோவில் நிர்வாகியா?
பின்னாடி ஃபுல்லா. என்னோட வீடு இங்க தான் இருக்கு மேடம்.
பக்தர்ல ஒரு ஆள்.
வந்து குளிக்க போகும்போது பாக்குறேன், ஃபுல்லாமே வந்து டாய்லெட்.
டாய்லெட்.
அது வந்து மனசு நான் கும்பிட ஏகாதசிக்கு நான் 2 நாள் விரதம் இருந்தேன்.
அதனால டாய்லெட்டா வச்சிருக்கா.
Joint commissioner
Of what?
HRMC.
Thoothukudi region.
அப்படிலாம் பதவியெல்லாம் இருக்கா?
இருக்கு.
இது பண்ணிடுறீங்க நீங்க?
பண்ணிடுவேன் மேடம்.
பாருங்க, அவர் சொன்னது காதுல விழுந்ததா? என்ன சொன்னாருங்க?
இந்த ரோட்டுக்கு பின்புறம்.
இல்ல இல்ல, அவர் சொன்னதும் என்னங்க?
இவர் சொன்னது சம்பளத்துக்காக சொன்னாரு.
இல்லைங்க, இவரை சொன்னார்.
சம்பளத்துக்கு இல்லை. நான் வந்து பிரம்மோற்சவத்துல பெருமாள் பின்னாடி வரும்போது அந்த இடத்துல வர்றதுக்கு கொஞ்சம் நம்மளே மிதிப்புமா?
ஒரு நிமிஷம், அது புரியுதோ இல்ல? அவர் ரொம்ப நாகரிகமா சொல்றாரு, அவரு தம்பி சொல்றாரு எப்படி இருக்குன்னு.
ரெண்டும் அதே இடம் தானே சார்? ரெண்டும் அதே இடம் தானே மேடம் சொல்றாங்க.
அதேதான் ரொம்ப முக்கியம். நீங்க அதை ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டு முதல்ல சொல்றீங்க, ரெண்டும் ஒண்ணுதான். பெருமாள் ஊர்வலம் வரும்போது அது வழியா வராரு.
மேடம், அப்போ ப்ராப்பராக கார்டு போட்டு சேஃப்டி ஃபுல்லாக அடைச்சிருவோம் மேடம். அந்த
அந்த பப்ளிக் டாய்லெட்டா இருக்கக்கூடிய அந்த ரோட, பின்புறமா இருக்கக்கூடிய அந்த விஷயத்த, அந்த தெருவை சுத்தப்படுத்தி கொடுங்கன்னு கேக்குறாங்க இந்த சாக்குல.
இல்லை, பெர்மனண்டாக ஃபென்ஸ் போட சொல்கிறாங்க. பெர்மனண்டாக போட
அதான் புரியுது.
அதை இடிச்சிட்டு மாத்தணுமா?
பெர்மனண்டாக போட்டு
இல்ல இல்ல, இடிக்க வேண்டாம் சார். சுத்தி வேலி போட்டு ஆள் நடமாட முடியாம.
எவ்வளவு செலவாகும்?
நீங்க ஏன் அதை பத்தி கவலைப்படுறீங்க? நீங்க ஏன் அதை பத்தி கவலைப்படுறீங்க? ஆ? கோவில்ல இவங்களுக்கு 3000 ரூபாய் கொடுக்கறதுக்கே ஒரு ரேஷன் கடையில கொடுக்கற மாதிரி அளந்து பார்த்து கொடுக்கறவங்க நிறைய பைசா மீதி இருக்கும். இங்க சம்பளம் கொடுக்க முடியாது, ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த மாதிரி தெருவை ரிப்பேர் பண்றதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இருக்காது. நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க.
அது பண்ணி நடந்துரும்.
இல்ல, நீங்க என்ன, நீங்க கேக்குற விதத்துல அவங்க சொல்லுவாங்க இல்லைங்க பணம் அப்படின்னா, நீங்களும் ரொம்ப பெருமையா சிஎஸ்ஆர் ஏற்பாடு பண்றேன். நோவே.
Even I can able to give 30,000 rupees.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க. இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அது சரியா கட்டி கொடு. நான் ரொம்ப கிண்டலும் கேலியுமா பேசுறேன், இந்த லைட்டை எடுத்துக்காதீங்க. உங்களை வேற எதுவும் கேட்கல. பெருமாள் ஊர்வலம் வரக்கூடிய அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கன்னு அவங்களே கேட்குறாங்க.
சரி.
இவங்களும் அதே தான் சொல்றாங்க, அதே பாதை தான். நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க.
பார்த்துக்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
பண்ணி கொடுங்க.
கொஞ்சம்.